சித்திரகுப்தரை நினைச்சி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அது மலையளவா மாறும்னு நம்பப்படுது. மற்ற எல்லா கடவுள்களையும் நம்ம தினமும் வழிபடுற மாதிரி சித்திரகுப்தரை தினமும் நினைச்சு வழிபடுறோமா அப்படின்னா இல்ல. சித்திரகுப்தனுக்கு உண்டான மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது கூறி மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நம் மரண காலத்தில் நமக்கு ஏற்படும் பயத்திலிருந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ சித்திரகுப்தருக்கான அந்த மூல மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சித்திரகுப்தம் மகாபிராங்யம் லேகனிபத்த தாரிணம் சித்தர ரத்னாம்பரதரம் மத்தியஷ்யம் சர்வதேகினாம். இந்த மந்திரத்துக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அறிவாற்றலையும் திறமையான சிந்தனையும் கொண்ட சித்திரகுப்தரே, எழுத்தாணி ஏடுகளை கையில் தாங்கி கொண்டிருப்பவரே, நவரத்தினத்தாலான உடையை அணிந்திருப்பவரே, அனைத்து உயிர்களையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் நடுநிலைமையுடன் நீதி கூறும் அரசாக இருப்பவரே, சித்திரகுப்தனான உன்னை மனதார வணங்குகிறோம்னு சொல்லி இந்த மந்திரத்தை மனதார சித்திரகுப்தரை நினைச்சு வேண்டிக்கிட்டு சொன்னா மரண காலத்தில் நமக்கு ஏற்படும் பயத்திலிருந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சித்ரா பௌர்ணமி தினம் அன்னைக்கு சித்திரகுப்தரோட புராண கதையை கேட்பதை வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இந்த வீடியோவை முழுசா பார்க்க சேனல் நேம்க்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.